இன்றைக்கி வந்து ஆடி 3வது வெள்ளி, அதுக்காக வீடு கழுவியாச்சு. விடிஞ்சிச்சுன்னா வந்து ஆடி 18. நாங்கள் நாளைக்கு 18னா அன்றைக்கே வீடு கழுவிடுவோம். ஆனால் விடிஞ்சோடனே சாமி கும்பிடணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு வழியாக வீடெல்லாம் கழுவிட்டு அடுப்பெல்லாம் மொழுவிட்டு கோலம் போடுறதுக்குள்ளே அடிக்கிற காற்றுக்கு கோலமாவு அங்கங்கே பறந்து விழுந்துச்சு. ஒரு வழியாக கோலமும் போட்டு முடிச்சாச்சு. வீடு வந்து காயட்டும், பாப்பா அங்கிட்டு இங்கிட்டு ஓடி கால் கால் ஆக்காமல் ஒரு வழியாக ஃபேனை போட்டு நல்லா காஞ்சதுக்கப்புறம் நான் காமிக்கிறேன் பாருங்கள். வீடை வந்து எப்போதுமே கழுவுனதுக்கப்புறம் டெட்டால் இல்லை ஷாம்பு போடுவேன். இவ்வளோ பாத்திரம், இவ்வளோ துணி, குத்து விளக்கு, பூஜை ஜாமான் எல்லாத்தையும் விளக்கணும். கட்டுத்தரையை கூட்டி அள்ளி கொட்டிட்டு ஆடுக்கெல்லாம் புல்லு போட்டுட்டு இந்த கன்றுக்குட்டியை பார்த்துக்கோங்க. நாங்கள் ஆடி 18 அன்னைக்கு வந்து இந்த கன்றுக்குட்டியை கோவிலுக்கு வந்து விட போகிறோம். எப்படா இவ வருவா அப்படின்னு என் கோழி குஞ்செல்லாம் வெயிட் பண்ணிகிட்டு இருந்திருக்கும் போல். வந்ததையுமே கொய் கொய்னுச்சு. சரிடா அதுங்களுக்கும் 4 அரிசி அள்ளி போட்டுடலான்னு போட்டுட்டு குடத்தை எடுத்துக்கிட்டு நம்ம தொட்டிக்கு போயிட்டு வந்துடலாம். பசங்களை 8 மணிக்கு வேனை ஏற்றி விட்டு வந்து திரும்ப மாட்டெல்லாம் கூட்டி அள்ளி கொட்டிக்கிட்டு கீழே அவுத்து கட்டி தண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் துணிமணி எல்லாத்தையும் துவைச்சி போட்டுட்டு குத்து விளக்கு, பூஜை ஜாமான், மேட்டு, பாய், ஜாமான் கீமான் எல்லாம் விளக்கிட்டு இருக்கப்பே மணி வந்து 10:30 ஆயிடுச்சு. வயிறு கவ கவன்னு எரிய ஆரம்பிச்சிருச்சு. அப்பா இதுக்கு மேலே என்னால் பசி தாங்க முடியாது, முதல்ல சோறு அதுக்கப்புறம் தான் வேலை அப்படிங்கிற மாதிரி நான் துணி இந்த பித்தளை ஜாமான் எல்லாத்தையும் வச்சுட்டு சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து தான் காய போடலான்னு போயிட்டேன். பாத்திரத்தை வச்சுட்டு அப்பா சாப்பிட்லாங்கிறதுக்குள்ளே இடுப்பெல்லாம் வலி எடுத்துருச்சுன்னா வீடு கழுவணும், கழுவியாச்சு, துவைச்சாச்சு, எல்லா வேலையும் வரதான் செய்யும். செம்ம டயர்டு. ஒரு வழியாக சோத்தை தின்னுட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்க வேண்டியதானுமே. அரிசி ஊற வைக்கணும், இட்லிக்கும் வடைக்கும் பணியாரத்துக்கும் ஊற வச்சு குளிச்சுட்டு தான் ஆட்டணும். ஹோம் டூர் போடுங்கன்னு சொன்னீங்க, அடுத்த வீடியோவில் போடுறேன். புழுங்கரிசி ஒரு ஸ்பூன் வெந்தயம், கொஞ்சோண்டு உளுந்தம்பருப்பு போட்டு பணியாரத்துக்கு மாவாட்டியாச்சு. ஃபஸ்ட்டு அரிசி போட்டு ஆடிட்டு இப்போ உளுந்தம்பருப்பு வந்து ஆடிட்டுருக்கு. அதுக்கப்புறம் வந்து நம்ம வலிக்கணும். வலிச்சு ரெண்டையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணாமல் நான் என்ன பண்ணுவேன் அப்படி அரிசி வலித்த மாவை வந்து அப்படியே கிரைண்டரில் ஊற்றிடுறேன். உப்பு மட்டும் போட்டு நான் மிக்ஸே பண்ண வேணாம், சூப்பராக அதுவே மிக்ஸ் ஆயிரும், பொது பொதுன்னு இருக்கும். உளுந்தம் வடை செய்யும்போது 4 பச்சை மிளகா, உப்பு இதெல்லாம் ஃபஸ்ட்டு ஆட்டிட்டு அதுக்கப்புறம் உளுந்து சேர்த்து ஆட்டினோம்னா குழந்தைங்க வந்து பொறுக்கி வைக்க மாட்டாங்க. நாலே நாலு வந்து பச்சரிசி போட்டு ஆட்டினோம்னா கிறிஸ்பியாக இருக்கும். கொஞ்சம் லைட்டாக தண்ணி தெளிக்க வேணாம், நமக்கு தேவையான அளவு வந்து கொஞ்சம் ஊற்றி நல்லா ஆட்டி காலைல வந்து சாமி கும்பிட்றதுக்கு உளுந்த வடையும் பணியாரமும் சுட்டாச்சு. நாங்கள் இட்லி சட்னியோட தான் தண்ணி தெளிப்போம். நீங்கள் எப்படி தண்ணி தெளிப்பீங்கன்னு சொல்லுங்கள், நான்வெஜ்ஜாக இல்லையான்னு. அப்புறம் வந்து கன்றுக்குட்டியை கோவிலில் விடுறதா வேண்டியிருந்தோம் இல்லையா, அதனால் பசுங்கன்றுக்குட்டியை
கரூர் மாவட்டம் முதலைப்பட்டி கிராமத்தில் இருக்க செல்லாய் கோவிலில் விடலாம் அப்படின்னு.
குளிப்பாட்டி சந்தன குங்குமம்லாம் வச்சு பூ வச்சு பசங்களை முன்னாடியும் பின்னாடி நானும் தள்ளிக்கிட்டே போனான். கொஞ்சம் தூரத்துக்கு அப்புறம் நகரவே மாட்டேன்ருச்சு. கிட்டத்தட்ட எங்கள் வீட்டிலேருந்து கோவிலுக்கு ஒரு 2 கிலோமீட்டர் இருக்கும். கிட்டத்தட்ட வீட்டில் 10 மணிக்கு கிளம்புனோம். கோயிலுக்கு வந்து 10:45 11 மணி ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க. 3/4 மணி நேரமே ஆயிடுச்சு. நான் நடக்கவே மாட்டேன்ருச்சு. எப்படியோ தள்ளி குச்சியை வச்சு விரட்டி கிரட்டி இழுத்துட்டு போயாச்சு. அப்பா சாமி, இந்த கன்றுக்குட்டியை கொண்டு போய் விடுறதுக்குள்ள நாங்கள் எல்லாருக்கும் நாக்கு தள்ளிடுச்சு. ஃபஸ்ட்டு நான், என் பசங்க, அதுக்கப்புறம் எல்லாருமே இழுத்து ஒரு வழியாக கன்றுக்குட்டியை கோயிலுக்கு கூப்பிட்டு வந்தாச்சு. வந்ததையும் பயங்கரமாக மூச்சு வாங்கிடுச்சு. அதனால் தண்ணி வச்சோம். தண்ணி குடிச்சிட்டு எங்களுக்கு களைப்பாயிடுச்சு அல்லவா, அதனால் எல்லோரும் ஜூஸாக குடிச்சிட்டு அதுக்கப்புறம் ஐயனார் கோவிலில் வந்து நம்ம சாமி கும்பிட்டதுக்கு அப்புறம் தான் செல்லாய் கோயிலுக்கு வரணும் அப்படிங்கிறதுக்காக ஐயனார் கோயிலுக்கு வந்துட்டோம்.
தான் போட்டு வந்துருப்பாங்க
பெரும்பாலும் ஊர் சாமி எல்லை சாமி எல்லாமே ஐயனார் தான் காவல் தெய்வமாக இருப்பார். ஐயனார் கோவில் இருந்தது அப்படின்னாவே ஆலமரம் இருக்கும், விழுது இருக்கும், கேணி இருக்கும் எல்லா கோவிலும். ஏன்னா கை கால்லாம் சுத்தம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் சாமி கும்பிடணும் அப்படின்றதுக்காக கேணி இருக்கு. ஆனால் தண்ணி இல்லை. இனிமேல் வாய்க்கால் தண்ணி வந்ததுக்கப்புறம் தான் கேணி ரொம்பும். நாங்கள் கன்றுக்குட்டி விட்றதுக்கு முன்னாடியே ஒருத்தவங்க வந்து கன்றுக்குட்டி விட்டுட்டு போயிட்டாங்க. அது வந்து காளை கன்று, நாங்கள் விட்றது வந்து பசுங்கன்று. பசுங்கன்று சாமிக்கு விட்றீங்களே, உங்களுக்கு எதுவும் ஃபீலிங்ஸாக இல்லையா அப்படின்னு நிறைய பேர் கேட்பாங்க. எந்த கன்னாக இருந்தாலும் விட்டுறேன்னு வேண்டிக்கிட்டேன். அது பசுங்கன்று. சாமிக்கு நம்ம விட்றோன்னு வேண்டிக்கிட்டாலே பசுங்கன்று தான் போடும். நம்ம இந்த டைம் வந்து கோயிலுக்கு விட்டோம்னா அடுத்த டைம் பசுங்கன்று விடும். நம்ம குடும்பம் நல்லா இருந்துச்சுன்னா போதும். நம்ம கொண்டு போய் விட்ற பிடிச்சிட்டு போகிறவங்க வீடும் நல்லா இருந்துச்சு, ஒரு குடும்பத்தை வாழ வச்சோம் அப்படிங்கிற ஃபீலிங்ஸில் நாங்கள் விட்டுட்டு வந்தாச்சு.
படைக்கு போவாரு.
ஐயனார் கோவிலில் வந்து சூடம் கொளுத்தி விளக்கேற்றி அவசியம் பண்ணதுக்கப்புறம் மதுரை வீரனுக்கு வந்தாச்சு. மதுரை வீரன் பாருங்கள் எங்களையே பார்க்குற மாதிரி இருக்குது.
அவசியம் இது பண்ற
நாங்கள் வந்த டைமில் வந்து ஒரு 11 மணி ஆயிடுச்சா. பூசாரி இல்லை, அவருக்கு ஃபோன் பண்ணி வர சொல்லிவிட்டு மேக்ஸிமம் ஊர் சாமி எல்லை சாமிக்கெல்லாம் போயிட்டோம்னா அந்த குதிரை, நாய், இந்த தேர், இந்த பொம்மையெல்லாம் இருந்துச்சுனாவே குழந்தைங்க வந்து ரொம்ப குஷியாக விளையாட ஆரம்பிச்சிருவாங்க.
உளுந்துராத, உளுந்துரா சாமி.
நாங்கள் உட்காந்துட்டோம். பாப்பா தம்பி எல்லாம் செம்ம ஜாலி, செம்ம காற்று, சூப்பராக என்ஜாய்மெண்ட்டாக இருந்தது.
அதான் கருப்பசாமி.
நல்லா ஜாலியாக விளாண்டுட்டு இருந்தாங்க.
பாடு கண்ணு ரெண்டும்
ஆடி 18 28 அப்படின்னாலே கருப்புசாமி, இந்த ஐயனார், இது மாதிரி இருக்க சாமிக்கெலாம் வந்து ரொம்ப விசேஷமான நாட்கள்.
பாடுல.
அங்கேயே கிடா வெட்டுவாங்க, கன்றுக்குட்டி விடுவாங்க, ஆடு விடுவாங்க. உங்கள் ஊரில் ஆடு மாடெலாம் விடுவாங்களா விட மாட்டாங்களா அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள்.
ஒரு வழியா
ஃபோன் பண்ணதுக்கப்புறம் பூசாரி வந்துட்டார்.
ம்
அவர் கோயிலை ஒரு சுற்று சுற்றி தண்ணி தெளித்து சூடம் கொளுத்துனதுக்கப்புறம் தின்னூறு பூசி விட்டுட்டு விட்டுட்டு போயிருங்க அப்படின்னு சொன்னாங்க.
அவ்வளோதான், போலாமா?
என் பசங்களுக்கு கொஞ்சம் ஃபீலிங்கு, பத்திரமா இருந்துக்கடி செல்லாயி, நாங்கள் போயிட்டு வரோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லோரும் ஒரு முத்தத்தை கொடுத்துட்டு வீட்டுக்கு வந்துட்டோம். அவசிய சாமான்லாம் வச்சுட்டு அடுத்து நம்ம எங்கே போகிறோம் அப்படின்னா முக்கொம்பு தாங்க. வீட்டில் சாமியெல்லாம் கும்பிட்டதுக்கப்புறம் எப்போதுமே முக்கொம்பு வந்துடுவோம். போன வருஷம் வந்து சுத்தமாக தண்ணியே இல்லை. இந்த வருஷம் வந்து எதுக்கு இந்த மழை பேஞ்சிச்சு அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது.
ஏ ஆமாடா, ஏ இப்படியே எங்களை பாத்துக்கிட்டே இரு.
ஏன்னா ரொம்ப பசிக்கிறப்ப கிடைக்காத பழைய கஞ்சியும் பசியே இல்லாதப்ப பிரியாணி கிடைக்கிறப்ப நமக்கு சாப்பிட தோணாது.
எனக்கே ஒரு மாதிரி இந்த கண்ணோட சுத்துற மாதிரி தான்டா இருக்கு.
அது மாதிரி தான். ஏன்னா போன வருஷம் தண்ணியே இல்லை, இந்த வருஷம் இவ்வளோ தண்ணியும் கடலில் போய் கலக்குதேன்னு ரொம்ப வயித்தெரிச்சலாக இருந்தது. அதுக்கப்புறம் ஒரு ஐஸை வாங்கி தின்னுட்டு நம்ம தண்ணி இங்கிட்டு பாருங்கள் ஆக்ரோஷமே இல்லாத மாதிரி இருக்குது. இங்கிட்டு வந்து சட்டரை திறந்து விட்டதுக்கப்புறம் எவ்வளோ ஆக்ரோஷமாக போகுதுங்கிறத பாருங்கள்.
எவ்வளவு க்ளோஸ்ல வந்து பாரு.
பார்க்குறப்ப ரொம்ப நல்லா தான் இருந்தது. ஆனால் மனசுக்கு வந்து ரொம்ப கஷ்டம்.
எப்படா துடு துடு கிழவிலாம் பயப்படாம இறங்குதுங்கடா, நம்மளுக்கு தான்டா பயமா இருக்கு.
போன வருஷம் இது மாதிரி தண்ணி வந்திருந்தது அப்படின்னா எல்லோரும் நடவு நட்டிருப்பாங்க, விவசாயத்துக்கு வந்து தண்ணி கஷ்டம் இல்லாமல் இருந்திருக்கும்.
உப்பு இல்லாம
இப்போ வந்து இதை தேக்கி வைக்க முடியலையே. கவர்மெண்ட் வந்து எவ்வளவோ செலவு பண்ணுறாங்க.
இருந்துச்சு.
ஒரு 200 கோடி செலவு பண்ணி ஒரு டேம் கட்டி ஒரு 40 அடிக்காவது தண்ணி தேக்கி வச்சாங்க அப்படின்னா அந்த முக்கொம்பு காவேரியில் நீர் பிரச்சனையே இருக்காது, விவசாயிகளுக்கு நல்லாயிருக்கும் அப்படின்னு தோணுச்சு.
இந்த வருஷம் இவ்வளவு தண்ணி இருந்து
அதுக்கப்புறம் அங்கே முக்கொம்பில் வந்து ஊஞ்சல், போட்டிங், சீசா அது இது எல்லாம் விளாண்டுட்டு வீட்டுக்கு தேவையான சில பல ஜாமான்கள்லாம் வாங்கிட்டு வீட்டுக்கு வந்தாச்சு.
வேகமா குதிய.
நீங்கள் எப்படி ஆடி 18 கொண்டாடுவீங்க அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப்.